On behalf of our chairman, Dr. Gurushankar, and our administrative team, and my friends, Dr. Selvam, vaporize பண்றோம். ஆக்சுவலா வந்து vapour மாதிரி மாத்திடுறோம்.
Forms molecular bonds in lesion tissue. As the molecular bonds break, pulsating sonic waves are created, modifying part of the tissue. Each pulse safely photoablates intimal and medial lesions. After the sonic wave propagates, a cavitation bubble forms and collapses.
Various mechanisms இருக்கு. என்னென்ன Mechanism, அது ஒவ்வொரு மெக்கானிசமும் இங்கிலீஷ்ல சொல்றாங்க.
Lesion. These three mechanisms of action together complex lesions, achieving procedural success 90 to
ultimately இது வந்து ஃபுல்லா அந்த கொழுப்பு கட்டியை வந்து வேப்பரா மாத்திடுறோம் நம்ம வந்து. so that அது வந்து பிளட்ல இருந்து கம்ப்ளீட்டா micron லெவல்ல அது வந்து small small பார்ட்டிகலா மாறிடும். அது வந்து பாடியில வந்து அப்சார்ப் ஆயிடும்.
customizable energy and frequency to effectively debulk different morphologies.
tissue So this is the laser treatment. நம்ம day to day use பண்ணக்கூடிய இந்த இதுவும் லேசர் தான்.
Frequency is the energy or
கையில யூஸ் பண்றது. இப்போ லைட் அடிச்சு பார்த்தா நமக்கு உங்களுக்கு தெரியும், லேசர் வரும், லைட்ஸ் வரும், கிரீனா ரெட்டா.
One is the number of turns per second with three mechanisms of action artery photoablation.
but இது வந்து medical laser, Cool wave லேசர்னு பேரு.
At maximum cavitation probability approximately 50% larger than the typical
இது பேரு ultra violet laser. இது வந்து நம்ம நிறைய welding மிஷின்ல எல்லாம் யூஸ் பண்றதுலாம் அது வந்து ரெட், ultra red, அது இது அல்ட்ரா வயலட். ஸோ அந்த அது வந்து ரொம்ப ஹீட் ஜென்ரேட் பண்ணக்கூடியது. இது வந்து ஹீட் ஜென்ரேட் பண்ண லேசர் நம்ம ஹார்ட்டுக்கு யூஸ் பண்ண முடியாது. இது வந்து கூல் வேவ் தான் வரும். ஸோ அல்ட்ரா வயலட் லைட் தான் இதுல வரும். அது ultra red, இது அல்ட்ரா வயலட் light.
You can continue photoablation for optimal treatment.
அதுதான். ஸோ இந்த அந்த எப்படி நம்ம ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணி அந்த இதெல்லாம் பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து.
Maximum Philips
So you will go to the proper presentation. Answer. உங்க சீனியர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் நியூவா இருந்து உங்களுக்கு ஹார்ட்ல பிளாக் எப்படி வருதுன்னா தெரிஞ்சுக்கலாம். இது நார்மல் டியூப், உள்ள கொழுப்பு கட்டி படியுது, அது பிளாக் ஆகி 100%, 90% டோட்டலா பிளாக் ஆகிறது ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவாங்க. இதுதான் ஹார்ட் அட்டாக் வருது. சுற்றி பைபாஸ் ரோட்ல போற மாதிரி, அதான் பைபாஸ் சர்ஜரி. இது ரெண்டும் ட்ரீட்மெண்டா பண்ண நீங்க பேச போறதில்ல. ஓகே, இந்த ரெண்டு ட்ரீட்மெண்ட்டை பண்ணிட்டு இருக்கோம். பண்ணாலும் நம்ம வந்து அவங்களுக்கு முழு நிவர்த்தி கிடைக்குதா அப்படின்னா சில பேருக்கு கிடைக்கிறது இல்லை. அவங்க கரெக்டா ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணாம.
பண்ணிட்டு இருந்த ஆஞ்சியோபிளாஸ்டியை கூட இன்னும் கொஞ்சம் பெட்டர் ரிசல்ட்ஸ் வர்ற வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இப்போ ஒரு மாதத்துலேயே நம்ம ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட 8லேருந்து 10 பேஷண்ட்ஸ்க்கு இந்த கருவியை யூஸ் பண்ணுற அளவுக்கு நெசசிட்டி இருக்குது. இன்னும் போக போக இதோட யூசேஜும் அதிகமாகிற வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ இது என்னென்னா, இப்போ நார்மலாக ஒருத்தர் எமர்ஜென்சியில் மாரடைப்போட வராருன்னா அவருக்கு இந்த ரத்த கட்டியை கரைக்கிறதுக்கு முதல்ல ஒரு கருவி வச்சு ரத்த கட்டியை உரியுவோம். இப்போ அது உரிய தேவையில்லை, இது அப்படியே இந்த லேசர் போட்டு ரத்த கட்டியை கரைய வச்சிடலாம். ஸோ இதனால அந்த பேஷண்ட்க்கு உடனடியாக பெனிஃபிட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். லாங் டேர்ம் ரிசல்ட்ஸ், ரொம்ப நாளுக்கும் ரிசல்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கும். அது ஒரு மெயின் முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் இது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சென்னையிலையோ இல்லை டெல்லியிலையோ இதெல்லாம் பண்ணணும்னா இந்த லேசருக்கே வந்து ரொம்ப காஸ்ட்லி, 4 லட்ச ரூபா கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க டெல்லி மேதாந்தா ஹாஸ்பிட்டலில்.
ஸோ இங்கே நம்ம மதுரையில் இதை வந்து ரொம்ப குறைவான விலையில் அது எல்லாருக்குமே அது வந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டேஜில் வச்சு இந்த ட்ரீட்மெண்ட் ஆஃபர் பண்ணுறோம். முக்கியமானது எதுன்னா, இங்கே இந்த பகுதியில் சவுத் தமிழ்நாட்டிலே வேறு எங்கேயுமே இந்த கருவி கிடையாது. நம்மக்கிட்ட தான் இங்கே தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து நிறைய யூட்டிலைஸ் பண்ண பண்ண நம்ம பொதுமக்களுக்கு இது பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். இதை ஹைலைட் பண்ண தான் இந்த ப்ரெஸ் மீட்டை நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது உபயோகம்.
1 லட்சங்கிறது ஆக்சுவலி அந்த பேக்கேஜோட சேர்ந்து வரும். அதனால ரொம்ப பாதிக்காது மக்கள்களை. இது பண்றதுனால அந்த ஆஞ்சியோபிளாஸ்டி ரிசல்ட் நல்லா இருக்கிறதுனால இன்னொரு தடவை இதே பிளாக் திரும்ப வர சான்ஸ் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிடும். அதனால வந்துட்டு இன்னொரு தடவை பண்ணா டபுள் சார்ஜ் ஆகுது இல்லையா? அதை பார்த்தோம்னா இந்த எக்ஸ்ட்ரா 1 லட்ச ரூபா பார்த்தோம்னா ரொம்ப மினிமலாக தான் இருக்கும் அவங்களுக்கு. இது எங்க ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு சில எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம், என்றும் ஃபர்ஸ்ட் என்றும் பெஸ்ட்டுன்னு. நாங்கள் அதில் வந்துட்டு ரொம்ப தீவிரமாக இருக்கோம். நிறைய புது புது டெக்னாலஜி, புது புது வைத்தியங்கள் எல்லாம் எங்கள் ஹாஸ்பிட்டலில் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டா இருக்கோம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினாரே மாதிரி பழசெல்லாம் போய்கிட்டே தான் இருக்கு. புதுசு புதுசாக நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது எல்லா ட்ரீட்மெண்ட் டெக்னாலஜிலையும். அதில் ஒன்று தான் இந்த லேசர். இது பேசிக்கலி ரெண்டு மக்கள்களுக்கு, ஒன்று ஏற்கனவே அடைப்பு ஸ்டென்ட் போட்டு அடைப்பு வந்தவங்களுக்கு, இன்னொன்று ஹார்ட் அட்டாக்கோட வர்றவங்களுக்கு, இந்த ரெண்டு பேர்களுக்கும் இந்த கருவி ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். இதை வச்சு பண்ணோம்னா அந்த பிளாக்கெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ண முடியும். ரிமூவ் பண்ணிட்டு ஸ்டென்ட் போட்டோம்னா அடுத்து ஒழுங்கா இருந்தாருன்னா திரும்ப வர சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த விதத்துல இது ஃபியூச்சர்ல அவரோட பிற்காலத்துல அவரோட அந்த ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இந்த லேசர் வந்து இந்த பகுதிக்கு நாங்க கொண்டு வந்திருக்கிறதுக்கு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். பொதுமக்களுக்கு இதை எடுத்து சொல்லுங்க. சொல்லி இது எவ்வளோக்கு எவ்வளோ மக்கள்களை போய் சேருதோ அந்த அளவுக்கு.
பண்ணும்போது இந்த பலூனே போகாது. ஸோ அந்த மாதிரி ப்ரொசீஜருக்கு வந்து நம்ம பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ப்ரொசீஜர் வந்து இந்த கருவி இருந்தால் நம்ம சுலபமாக பலூனை செலுத்தி ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணக்கூடிய வாய்ப்பு தான். இத்தனை வருஷம் என்ன ஆகும்னா, இப்போ வருஷத்துக்கு ஒரு சில கேசஸ் வந்து அந்த க்ரானிக் டோட்டல் அக்ளூஷனில் பலூனே போகாமல் அவங்களை சும்மா மருந்துலேயே வச்சிருக்கிற சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. ஸோ இந்த கருவி இருந்துச்சுன்னா அந்த வாய்ப்புகள் குறையும். ஸோ அது ஒரு பிக் அட்வான்டேஜ். எல்லா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எந்த வகையான அடைப்பும் நாம இந்த கருவிகள்லாம் வச்சு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகிட்டே போகுது. அது இல்லாமல் நம்மளோட மிஷன் வந்து first class treatment at affordable price. அதாவது எல்லாருக்குமே வந்து இது வந்து சேர அஃபோர்ட் பண்ணுற அளவுக்கு இதில் உலக தரமான வைத்தியம் நம்ம கொடுக்கணுங்கிற ஒரு எய்மில் தான் இந்த இதை கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இல்லாமல் ரீசனபிள் காஸ்ட்டில் இதை எல்லாருக்கும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இதை மட்டும் மக்களுக்கு ஹைலைட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதிரி இப்போ அடைப்புகள் வேறு ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூட அங்கே பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும்போது இங்கே வந்து பண்ணுற வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாருக்குமே ஒரு அவேர். இல்லை, இது பண்ணினாலுமே அடைப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் வர்ற தன்மை வந்து கம்மியாயிடும். மிச்ச இன்சூரன்ஸில் கிளைம் வரும்.
முன்னாடி ஸ்டென்ட் வச்சு அந்த ஸ்டென்ட் டோட்டலாக அடைச்சிருந்த பேஷண்ட். அந்த பேஷண்ட் வந்து லக்கிலி நம்ம லேசர் இருந்ததுனால ஈஸியாக அதை வந்து ஸ்டென்ட் பண்ணிட்டோம். ஒருவேளை அது அவைலபிலிட்டி இல்லாமல் இருந்திருந்தா அந்த பேஷண்ட்டை வந்து ஒரு பைபாஸ், ஒரு காம்ப்ளெக்ஸான ப்ரொசீஜர் பைபாஸ் கூட அனுப்பிச்சிட வேண்டி இருந்திருக்கும். இந்த லேசர் வந்து பேஷண்ட் ஃபுல்லாக கான்சியஸ்னஸ்ல இருக்கிறதே பண்ணுறதுனால சேஃபாக ஈஸியான ப்ரொசீஜர் ஆகிடுது. பேஷண்ட்டை ரொம்ப கன்வீனியண்டாக ஃபீல் பண்ணுறாங்க.
உள்ள பெண்கள், எல்லா கேர்ள்ஸ், பாய்ஸ் எல்லாருக்கும் இப்போ யாருனாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதே மெடிக்கல் அதுதான் ரொம்ப ஒரு ரெவல்யூஷன் தான் சொன்னா, லேசர்ல வந்து லேசர் வச்சு ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது வந்து அந்த லேசர் ஐ சிகிச்சை தான். அது லாசிக் சர்ஜரின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வேவ் வந்து கூல் வேவ், நான் முதலே சொன்னேன், அல்ட்ரா ரெட்னா தான் வார்மா இருக்கும், ரொம்ப ஹீட் ஜென்ரேட் பண்ணும். அது வந்து பாடியை ஹார்ம் பண்ணிச்சு. அதுதான் 86ல இந்த ட்ரீட்மெண்ட் வந்திருந்தா கூட அதை வந்து ரொட்டீனா யூஸ் பண்ண முடியாம இருந்துச்சு. கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருந்துச்சு. பக்கத்துல உள்ள டிஷ்யூ எல்லாம் பேர்ன் பண்ணிடும், கொஞ்சம் எரிச்சிரும் பக்கத்துல உள்ள டிஷ்யூ. ஸோ அதை மாட்டி இப்போ வந்து அதை வந்து cool wave ultra violet light அப்படிங்கறத தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த லைட் வந்து டிஷ்யூல அது ஒரு உள்ள வந்து ஒரு கம்ப்ளீட்டா வேப்பரைஸ் பண்ணி அது 10 மைக்ரான்ஸ்க்கு கீழே கொண்டு போயிடும். ஒரு ரத்த அணுக்கள் எவ்வளவு சைஸ் இருக்குமோ அந்த சைஸுக்கு இந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையும் தூள் தூளா இது பண்ணிடும். ஸோ 10 மைக்ரான் அடியில இருக்கிறப்போ அது வந்து ரத்த நாளங்கள்ல இருதயத்தை எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாம நம்ம ஸ்பிளீனுக்குன்னு போற இடத்துல நிறைய ரெட்டிகுலர் எண்டோதீலியல் சிஸ்டம்னு ஒண்ணு இருக்கு. மண்ணீரல்னு சொல்றாங்க. மண்ணீரல்னு அதான், அது உடம்புல உள்ள எல்லா கெட்டு போன அல்லது ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்த எல்லா பொருளையும் ஃபில்டர் பண்ற இடம் வந்து மண்ணீரல் நமக்கு இருக்கு. அந்த மண்ணீரல் வந்து அதை ஃபில்டர் பண்ணிடும். அதுக்கு தான் அந்த மாதிரி மண்ணீரல்னு இது பண்ணாங்க. அது எல்லாத்தையும் அது வந்து ஒரு அதை வந்து ஒரு நம்ம ஒரு டஸ்ட்பின் மாதிரி வச்சுக்கோங்க. அங்க போய் எல்லாத்தையும் அந்த செல்ஸ் எல்லாம் ஃபில்டர் பண்ணிடும். அந்த அளவுக்கு இந்த லேசர் வந்து ஸ்மால் ஸ்மால் பார்ட்டிகலா அது வந்து பர்ன் பண்ணிடுது, வேப்பரைஸ் பண்ணிடுது, வேப்பர் ஆகுற மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்படி பண்றதுனால உங்களுக்கு வந்து அந்த கொழுப்பு கட்டி கம்ப்ளீட்டா நீங்கிருது. நம்ம மறுபடியும் ஸ்டென்ட் வைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தா வைக்க வேண்டியிருக்கும். ஸ்டென்ட் வைக்காம ஸ்டென்ட்டுக்குள்ள மட்டும்தான் பிளாக் வந்துருந்துச்சுன்னா அதை வந்து டெப் பலூன் சொல்லி பண்ணிட்டு.
நாம இப்போ முத முதலா இப்போ சவுத் தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் டைம் இந்த லேசர் ட்ரீட்மெண்ட் ஃபார் ஆஞ்சியோபிளாஸ்டியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ இது லேசருங்கிறது என்னென்னா, இருதயத்துக்கு போகிற ரத்த நாளத்தில் இருக்கிற கொழுப்பு கட்டி, ரத்த கட்டி, சுண்ணாம்பு கட்டி, இதையெல்லாம் வந்து லேசர் மூலியமா வேப்பரைஸ் பண்ணி, அதாவது அதை அப்படியே கரைய வச்சு அந்த அடைப்புகளை நீக்கிறது தான் லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து நம்ம இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமா இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். மோர் தென் 10 பேஷண்ட்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டலில் இப்போ பண்ணியிருக்கோம். இது எப்படின்னா, இத்தனை வருஷம் இந்த ட்ரீட்மெண்ட் நம்ம ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணிட்டு இருந்தாலுமே இந்த லேசர் சிகிச்சை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக பெனிஃபிட் அதை அடைவாங்க. இப்போ சில அடைப்புகளுக்கு வந்து லேசர் இல்லாமல் பண்ணவே முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலையில ஏற்கனவே இருந்தது. அந்த இதெல்லாம் இப்போ இல்லாமல் இந்த லேசர் யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட எல்லா அடைப்புகளையும் நம்ம சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்போ நார்மல் ஆஞ்சியோபிளாஸ்டியில் வெறும் பலூன் வச்சு விரித்து அடைப்பை நீக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப கெட்டியான அடைப்பும் நீக்க முடியாது. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கிற அடைப்பையும் நீக்கிறது கஷ்டம். ஏன்னா ரத்த ஓட்டம் குறையலாம். அந்த மாதிரி அடைப்புகளை சரி பண்ணுறதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக இந்த லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி யூஸ் பண்ணி பண்ணுறது நல்லது. ஸோ இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இதுதான் இங்கே சவுத் தமிழ்நாட்டிலேயே முத முறையாக இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.